ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். கேள்வி ஒன்று, தமிழின் முதல் காப்பியம் எனப்படும் நூல் எது? தமிழின் முதல் காப்பியம் எனப்படுகின்ற நூல் சிலப்பதிகாரம். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். கேள்வி ரெண்டு, தமிழின் முதல் கலம்பகம் என்ற பெருமைக்குரிய நூல் எது? தமிழின் முதல் கலம்பகம் என்ற பெருமைக்குரிய நூல் நந்திக் கலம்பகம். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நந்திக் கலம்பகம். கேள்வி மூன்று, கிறிஸ்துவ முதல் காப்பியம் எனப்படுகின்ற நூல் எது? கிறிஸ்துவ மதத்துடைய முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது தேம்பவாணி. சி தான் கரெக்டு. கேள்வி நான்கு, வால்மீகி ராமாயணத்தை தழுவி தமிழில் எழுதப்பட்ட காப்பியம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கம்பராமாயணம். கம்பர் எழுதுனதுனால கம்பராமாயணம் ஏதான் கரெக்டு. கேள்வி அஞ்சு, முதல் இலக்கணம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் எது? முதல் இலக்கணம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் அகத்தியம். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் சி அகத்தியம். கேள்வி ஆறு, தமிழில் தோன்றிய முதல் உலா நூல் எது? தமிழில் தோன்றிய முதல் உலா நூல் திரு கைலாய ஞான உலா. ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி திரு கைலாய ஞான உலா. கேள்வி ஏழு, முதல் பல்லு நூல் என்ற சிறப்பிற்குரிய நூல் எது? முதல் பல்லு நூல் என்ற சிறப்பிற்கு உரிய நூல் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏழுக்கான பதில் ஆப்ஷன் பி முக்கூடற் பள்ளு. கேள்வி எட்டு, வெண்பா யாப்பில் காப்பிய பொருளை தொடர்நிலை செய்யுளாக பாடிய காப்பியம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது எட்டுக்கான பதில் ஆப்ஷன் சி நளவெண்பா. வெண்பா யாப்பில் யாப்பிய பொருளை தொடர்நிலை செய்யுளாக பாடிய காப்பியம் நளவெண்பா. கேள்வி ஒன்பது, சைவ திருமுறைகளில் பத்தாம் திருமுறை எது? சைவ திருமுறைகளில் பத்தாம் திருமுறை. ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி திருமந்திரம். திருமூலர் எழுதின திருமந்திரம் வந்து சைவ திருமுறைகளில் பத்தாவது திருமுறை. கேள்வி பத்து, முதல் பரணி என்று அழைக்கப்படுகின்ற நூல் எது? முதல் பரணி அப்படின்னு சொல்லப்படுகின்ற நூல் கலிங்கத்து பரணி. பத்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ கலிங்கத்து பரணி. கேள்வி பதினொன்று, தெய்வ நூல் என்று போற்றப்படுகின்ற நூல் எது? தெய்வ நூல் என்று போற்றப்படுகின்ற நூல் திருக்குறள். பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருக்குறள். கேள்வி பன்னிரெண்டு, பாவைப்பாட்டு என்று அழைக்கப்படுகின்ற நூல் எது? பாவைப்பாட்டு என்று அழைக்கப்படுகின்ற நூல் திருப்பாவை. பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருப்பாவை. கேள்வி பதிமூன்று, தமிழர் வேதம் என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல் எது? தமிழர் வேதம் என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல். பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருமந்திரம். கேள்வி பதினான்கு, சேந்தன் திவாகரம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் எது? சேந்தன் திவாகரம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் திவாகரம். பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திவாகரம். கேள்வி பதினைந்து, பிள்ளைப்பாட்டு என்று அழைக்கப்படுகின்ற சிறப்பிற்குரிய நூல் எது? பிள்ளைப்பாட்டு என்று அழைக்கப்படும் சிறப்பிற்குரிய நூல் பிள்ளைத்தமிழ். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பிள்ளைத்தமிழ். கேள்வி பதினாறு, கம்பசித்திரம் என்று சிறப்பிற்குரிய நூல் எது? கம்பசித்திரம் என்ற சிறப்பிற்குரிய நூல். பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் சி கம்பராமாயணம். கேள்வி பதினேழு, போர்க்காவியம் என்று போற்றப்படுகின்ற நூல் எது? போர்க்காவியம் என்று போற்றப்படுகின்ற நூல் தகடூர் யாத்திரை. பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் டி தகடூர் யாத்திரை. கேள்வி பதினெட்டு, பஞ்சகாவியம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் எது? பஞ்சகாவியம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் ஐம்பெரும் காப்பியம்தான் பஞ்சகாவியம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நூல். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேள்வி பத்தொன்பது, இசைப்பா என்று சிறப்பு பெயர் பெற்ற நூல் எது? இசைப்பா என்று சிறப்பு பெயர் பெற்ற நூல் திருவிசைப்பா. பத்தொன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருவிசைப்பா. கேள்வி இருபது, வீரயுக பாடல்கள் என்ற சிறப்பிற்குரிய நூல் எது? வீரயுக பாடல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்புக்குரிய நூல் வந்து சங்க இலக்கியம். இருபதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி இருபத்தி ஒன்று, குட்டி திருவாசகம் என்று போற்றப்படுகின்ற நூல் எது? எந்த நூலை குட்டி திருவாசகம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி தான் குட்டி திருவாசகம் அப்படின்னு சொல்கிறோம். இருபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ.
கேள்வி இருபத்தி ரெண்டு, திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் எது? திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் பெரிய புராணம். பி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி மூன்று, ராமசரிதம் என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல் எது? ராமசரிதம் என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல் கம்பராமாயணம். இருபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி கம்பராமாயணம். கேள்வி இருபத்தி நான்கு, குறவஞ்சிப்பாட்டு என்று அழைக்கப்படுகின்ற நூல் எது? குறவஞ்சிப்பாட்டு என்று அழைக்கப்படுகின்ற நூல் திருக்குற்றால குறவஞ்சி. இருபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி திருக்குற்றால குறவஞ்சி. கேள்வி இருபத்தி ஐந்து, எட்டு தொகை நூல்களில் தமிழக வரலாற்று தகவல் களஞ்சியமாக திகழப்படுகின்ற சிறப்புடைய நூல் எது அப்படின்னா இருபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் டி புறநானூறு. எட்டு தொகை நூல்களில் தமிழக வரலாற்று தகவல் களஞ்சியமாக திகழும் சிறப்புடைய நூல் எது அப்படின்னா புறநானூறு. இருபத்தைந்துக்கான பதில் ஆப்ஷன் டி புறநானூறு. கேள்வி இருபத்தி ஆறு, முதல் குறவஞ்சி நூல் எது? முதல் குறவஞ்சி நூல் திருக்குற்றால குறவஞ்சி. இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருக்குற்றால குறவஞ்சி. கேள்வி இருபத்தி ஏழு, முதல் தூது இலக்கியம் எது? முதல் தூது இலக்கியம் நெஞ்சுவிடு தூது. இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நெஞ்சுவிடு தூது. கேள்வி இருபத்தி எட்டு, முதல் நாடக நூல் எது? முதல் நாடக நூல் மதிவாணர் நாடகத்தமிழ், முறுவல், சயந்தம், இது எல்லாமே கரெக்டு தான். இருபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். கேள்வி இருபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு சிற்றிலக்கியங்களில் அடங்குற நூல் எது? தொண்ணூற்றி ஆறு சிற்றிலக்கியங்களில் அடங்குற நூல் திருச்செந்திற் கலம்பகம். இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருச்செந்திற் கலம்பகம். கேள்வி முப்பது, தமிழில் தோன்றிய முதல் நீதி நூல் எது? தமிழில் தோன்றிய முதல் நீதி நூல் திருக்குறள். முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி திருக்குறள். கேள்வி முப்பத்தி ஒன்று, அந்தாதி நூல்களில் முதல் அந்தாதி நூல் எது? அந்தாதி நூல்களில் முதல் அந்தாதி நூல் அற்புத திருவந்தாதி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அற்புத திருவந்தாதி, ஆப்ஷன் சி கரெக்ட். கேள்வி முப்பத்தி ரெண்டு, தமிழின் மூவேந்தர் காப்பியம் எனப்படும் நூல் எது? தமிழின் மூவேந்தர் காப்பியம் என்ற நூல் சிலப்பதிகாரம். முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம்.
கேள்வி முப்பத்தி மூன்று, முதல் கோவை நூல் எது? முதல் கோவை நூல் பாண்டி கோவை. முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி பாண்டி கோவை. கேள்வி முப்பத்தி நான்கு, தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் அடங்கும் நூல் எது? தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களில் அடங்கும் நூல் நான்மணி மாலை. முப்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி நான்மணி மாலை. கேள்வி முப்பத்தி ஐந்து, தமிழ் மொழியில் உள்ள அறநூல்களில் முதன்மையான நூல் எது? தமிழ் மொழியில் உள்ள அறநூல்களில் முதன்மையான நூல் முப்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருக்குறள் தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி ஆறு, பதினெண் மேல்கணக்கு என்ற சிறப்புக்குரிய நூல் எது? பதினெண் மேல்கணக்கு என்ற சிறப்பிற்குரிய நூல் பத்து பாட்டு எட்டு தொகை. முப்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பத்து பாட்டு எட்டு தொகை. கேள்வி முப்பத்தி ஏழு, தெய்வ உலா என்று போற்றப்பட்ட நூல் எது? தெய்வ உலா என்று போற்றப்பட்ட நூல் திருக்கைலாய ஞான உலா. முப்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருக்கைலாய ஞான உலா. கேள்வி முப்பத்தி எட்டு, தொகை நூல்களில் முதல் முதலில் தொகுக்கப்பட்ட நூல் எது? தொகை நூல்களில் முதல் முதலாக தொகுக்கப்பட்ட நூல் குறுந்தொகை. முப்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ குறுந்தொகை. கேள்வி முப்பத்தி ஒன்பது, பதினெண் கீழ்கணக்கு என்று சிறப்பு பெயர் பெற்ற நூல் எது? பதினெண் கீழ்கணக்கு என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல் நீதி நூல்கள். முப்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி நீதி நூல்கள். கேள்வி நாற்பது, தமிழ் மூவாயிரம் என்று போற்றப்பட்ட நூல் எது? தமிழ் மூவாயிரம் என்று போற்றப்பட்ட நூல் நாற்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி திருமந்திரம். திருமூலரேற்றிய திருமந்திரம் தான் தமிழ் மூவாயிரம் என்று போற்றப்படுகின்ற நூல். நாற்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி ஒன்று, மணநூல் என்று பெயர் பெற்ற காப்பியம் எது? மணநூல் என்று பெயர் பெற்ற காப்பியம் சீவக சிந்தாமணி. நாற்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி சீவக சிந்தாமணி. கேள்வி நாற்பத்தி ரெண்டு, வெண்பாவில் முதலாவதாக குறிப்பிடப்படுகின்ற நூல் எது? வெண்பாவில் முதலாவதாக குறிக்கப்படுகின்ற நூல் நற்றிணை. நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி நற்றிணை.
கேள்வி நாற்பத்தி மூன்று, குட்டி தொல்காப்பியம் என்று போற்றப்படுகின்ற நூல் எது? குட்டி தொல்காப்பியம் என்று போற்றப்படுகின்ற நூல் நாற்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி தொன்னூல் விளக்கம். நாற்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி தொன்னூல் விளக்கம். கேள்வி நாற்பத்தி நான்கு, தமிழ்ச் சுவடிகளை பதிப்பித்து கொண் பதிப்பித்து தொண்டு செய்த அறிஞர் யார்? தமிழ் சுவடிகளை பதிப்பித்து தொண்டு செய்த அறிஞர் உவேசா. ஏக்கான பதில் நாற்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ உவேசா. கேள்வி நாற்பத்தி ஐந்து, ராமவதாரம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் எது? ராமவதாரம் என்று அழைக்கப்படுகின்ற நூல் ராமாயணம். நாற்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் டி ராமாயணம். கேள்வி நாற்பத்தி ஆறு, உத்தரவேதம் என்றழைக்கப்பட்ட நூல் எது? உத்தரவேதம் என்றழைக்கப்பட்ட நூல் திருக்குறள். நாற்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி திருக்குறள். கேள்வி நாற்பத்தி ஏழு, காமநூல் என்று சிறப்பிற்குரிய நூல் எது? காமநூல் அப்படிங்கிற சிறப்பிற்குரிய நூல் நாற்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி சீவக சிந்தாமணி. கேள்வி நாற்பத்தி எட்டு, கூத்தராற்றுப்படை என்று போற்றப்பட்ட நூல் எது? கூத்தராற்றுப்படை என்று போற்றப்பட்ட நூல் நாற்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி மலைபடு கடம். கேள்வி நாற்பத்தி ஒன்பது, திணை இலக்கியம் என்று அழைக்கப்பட்ட நூல் எது? திணை இலக்கியம் என்று அழைக்கப்பட்ட நூல் நாற்பத்தி ஒன்பதுக்கான பதில் சங்க இலக்கியம். ஏதான் கரெக்டு. கேள்வி ஐம்பது, கொங்குவேல் மாக்கதை என்றழைக்கப்படுகின்ற நூல் எது? கொங்குவேல் மாக்கதை என்று அழைக்கப்பட்ட நூல் ஐம்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ பெருங்கதை. கேள்வி ஐம்பத்தி ஒன்று, நெடுந்தொகை என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல் எது? நெடுந்தொகை என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல் ஐம்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி அகநானூறு. கேள்வி ஐம்பத்தி ரெண்டு, உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள் என்ற என்று சிறப்பிக்கப்பட்ட நூல் எது? உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சிறப்பிக்கப்பட்ட நூல் எது அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டுக்கான பதில் சிலப்பதிகாரம். ஏதான் கரெக்டு. கேள்வி ஐம்பத்தி மூன்று, சிற்றதிகாரம் என்று போற்றப்பட்ட நூல் எது? சிற்றதிகாரம் என்று போற்றப்பட்ட நூல் ஐம்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நன்னூல் தான் சிற்றதிகாரம் என்று போற்றப்பட்ட நூல். கேள்வி ஐம்பத்தி நான்கு, புரவலாற்றுப்படை என்று அழைக்கப்பட்ட நூல் எது? புரவலாற்றுப்படை என்று அழைக்கப்பட்ட நூல் திருமுருகாற்றுப்படை. ஐம்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி திருமுருகாற்றுப்படை.
கேள்வி ஐம்பத்தி ஐந்து, மணிமேகலை துறவு என்று சிறப்பு பெயர் பெற்ற நூல் எது? மணிமேகலை துறவு என்று சிறப்பு பெயர் பெற்ற நூல். ஐம்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் டி மணிமேகலை. கேள்வி ஐம்பத்தி ஆறு, நாலும் இரண்டும் என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல் எது? நாலும் இரண்டும் என்ற சிறப்பு பெயர் பெற்ற நூல். ஐம்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் டி நாலடியார் திருக்குறள். ஏன் நாலும் இரண்டும் அப்படின்னா நாலடியார் நான்கடிகள், திருக்குறள் இரண்டடி, அதனால்தான் நாலும் இரண்டும் அப்படின்னு பேர். கேள்வி ஐம்பத்தி ஏழு, தமிழர் வேதம் என்ற சிறப்பிற்குரிய நூல் எது? தமிழர் வேதம் என்ற சிறப்பிற்குரிய நூல் திருமந்திரம். ஐம்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி திருமந்திரம். கேள்வி ஐம்பத்தி எட்டு, கம்ப நாடகம் என்று அழைக்கப்பட்ட நூல் எது? கம்ப நாடகம் என்று அழைக்கப்பட்ட நூல் கம்பராமாயணம். ஐம்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி கம்பராமாயணம். கேள்வி ஐம்பத்தி ஒன்பது, நாலடி என்றழைக்கப்பட்ட நூல் எது? ஐம்பத்தி ஒன்பதுக்கான நூல் நாலடி என்று அழைக்கப்பட்ட நூல் நாலடியார். ஏதான் கரெக்டு. கேள்வி அறுபது, ஆண்டாள் திருமொழி என்ற சிறப்பிற்குரிய நூல் எது? ஆண்டாள் திருமொழி என்ற சிறப்பிற்குரிய நூல் திருப்பாவை. அறுபதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருப்பாவை. கேள்வி அறுபத்தி ஒன்று, பஞ்ச சிறு காப்பியம் என்ற சிறப்பிற்குரிய நூல் எது? பஞ்ச சிறு காப்பியம் என்ற சிறப்பிற்குரிய நூல் ஐஞ்சிறு காப்பியம். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் டி ஐஞ்சிறு காப்பியம். அறுபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி ஐஞ்சிறு காப்பியம். கேள்வி அறுபத்தி ரெண்டு, இரட்டை காப்பியம் என்று போற்றப்பட்ட நூல் எது? இரட்டை காப்பியம் என்று போற்றப்பட்ட நூல் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இரண்டுமே இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நூல். அறுபத்தி மூன்று, திருவள்ளுவ பயன் என்றழைக்கப்பட்ட நூல் எது? திருவள்ளுவ பயன் என்றழைக்கப்பட்ட நூல் திருக்குறள். அறுபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருக்குறள். கேள்வி அறுபத்தி நான்கு, ஆதி உலா என்றழைக்கப்படுகின்ற சான்றோர் நூல் எது? ஆதி உலா என்றழைக்கப்படுகின்ற சான்றோர் நூல். அறுபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருக்கைலாய ஞான உலா. கேள்வி அறுபத்தி ஐந்து, உழத்திப்பாட்டு என்றழைக்கப்பட்ட நூல் எது? உழத்திப்பாட்டு என்றழைக்கப்பட்ட நூல் முக்கூடற் பள்ளு. அறுபத்தி ஐந்துக்கான பதில் முக்கூடற் பள்ளு, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இதோட இன்னைக்கான தமிழில் objective type question with answer முடியுது.